நம்மளோட வாகனங்கள் நிற்குது, அதை மட்டும் எடுத்து மேடைக்கு பின்னாடி விட்டுருங்க. இந்த சாலையை மறித்து காவல்துறை நமக்கு வந்து மேடை போட ஏற்பாடு பண்ணுறதுக்கு வழி செஞ்சுருக்காங்க. அதனால நம்மளோட வாகனங்களை அந்த அந்த சாலையில் இருந்தால் நம்மளோட வாகனங்களை எடுத்து நம்ம மேடைக்கு பின்னாடி இருக்கிற சாலையில் விட்டுருங்க. அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்னா அவர்கள்.
உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்து நில், கூடி செயல் செய்ய பழகு. Naam Tamilar. உலகிலேயே சரிபாதியினர் பெண்கள், எமது சமூகத்தில் சரிபாதியினர் பெண்கள். இந்த சரிபாதி தொகையினரான பெண்கள் போராட்டத்தில் பங்கு பெறாது எமது தேசத்தின் விடுதலை சாத்தியப்படாது என்றுரைத்தார் எமது இனத் தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். பெண் என்பவள் பேராற்றல். பெண்மையின் பேராற்றலை எப்படி பயன்படுத்தணும் என்று எம் இன தலைவருக்கு தெரிந்திருக்கிறது. அதனாலதான் போர்க்களத்துல சரிசமமான வாய்ப்பினை பெண்களுக்கும் கொடுத்தார். இன்றைக்கு இந்த திராவிட ஆட்சியாளர்கள், இந்த திராவிட அரசு பெண்மையை எப்படி பார்க்கின்றது, எப்படி பயன்படுத்துவான், உங்களை எப்படி பார்ப்பான்? பெண்களை பொம்மை போல பார்ப்பான், பொம்மையா தான் வச்சிருப்பான். நீங்கள் பெண்கள் அதிகாரத்திலே இருந்தாலும் நீங்க வேணா போய் பாருங்க, உங்களுடைய ஊராட்சி பகுதிகளிலேயோ அல்லது அதாவது திமுகனுடைய மேயர் ஆகட்டும், ஊராட்சி மன்ற தலைவராகட்டும், ஒரு வார்டு மெம்பர் ஆகட்டும், ஒரு பெண்ணாக இருந்தால் அவர்களின் வேலை கையெழுத்திடுவது மட்டும்தான். நீங்க பார்த்திருப்பீங்க, பொம்மை மாதிரி கொண்டு போய் நம்மளை நிக்க வைப்பாங்க. அவர்களும் போய் வாக்கு கேட்டு வெற்றி அடைந்து வந்து விடுவார்கள். ஆனால் பொறுப்பேற்றதிலிருந்து முழுசும் டேக் ஓவர் பண்ணிடுவார் கணவர். அவர் வந்து திமுகல ஒரு மாவட்ட பொறுப்புல இருப்பாரு, மாவட்ட செயலாளரா இருப்பாரு, ஒன்றிய பொறுப்புல எதுலயாவது ஒண்ணு இருப்பாரு. முழுக்க அவர் டேக் ஓவர் பண்ணிடுவாரு. நீங்க அந்த பெண்கள்கிட்ட நீங்க பொறுப்புல இருக்க, அதாவது ஊராட்சி மன்ற தலைவர்கிட்டே கேட்டு பாருங்களேன், அவர்களுடைய ஊராட்சி மன்றத்தை பத்தி அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நம்ம ஊராட்சியில எத்தனை என்ன பள்ளிக்கூடம் இருக்கு, இருப்பது தொடக்க பள்ளியா, நடுநிலை பள்ளியா, உயர்நிலை பள்ளியா தெரியாது. நம்மளுடைய ஊராட்சியில எத்தனை நீர்நிலைகள் இருக்குது தெரியாது. தெரியாம இல்ல, அவர்களை தெரிந்து கொள்ள விடமாட்டார்கள். அதுதான் திராவிடம், அதுதான் திராவிடம். உதாரணத்திற்கு நீங்க உங்க எல்லோருக்கும் தெரியும், சென்னையின் மேயர் பிரியா, சகோதரி பிரியா அவர்கள் படித்தவர் இல்லையா? ஆளுமையானவர் இல்லையா? அவருக்கு ஆளுமை திறன் இல்லையா? ஆனா அவர்கள் எப்படி நடத்தினார்கள் என்பதை அனைவருமே பார்த்திருப்பீர்கள். அப்படித்தான் நடத்தும் திராவிடம் பெண்மையை, பெண்களை. அடுத்தது என்ன செய்வான்?
பெண்மையை அவர்கள் எப்படி பயன்படுத்துவார்கள் அப்படின்னா, ஒருவன் திராவிடத்தை எதிர்த்து போரிட்டு வரான் அப்படின்னா அவனை அடக்குவதற்கு ஒடுக்குவதற்கு பெண்ணை பயன்படுத்துவான். நமக்கும் நடந்துச்சு, உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். முதல்ல வழக்கு போட்டு பார்ப்பான், அடங்கலையா? அடுத்தது எதேதோ பண்ணி பார்ப்பான். இறுதியாக அவன் கையில் எடுக்கும் ஆயுதம் பெண்மை, பெண். பார்த்திருக்கீங்கல்ல? இப்படியாக பெண்களை இழிவுபடுத்துவதற்காகவே பயன்படுத்துவான், ஆண்களை அடக்குவதற்காக பயன்படுத்துவான். அடுத்தது எதற்காக பயன்படுத்துவான்? காம பொருளாக பயன்படுத்துவான், போக பொருளாக பயன்படுத்துவான். உங்களுக்கு தெரியும், எங்க சேலத்துல இளைஞர் அணி மாநாடு என்று ஒன்று நடந்தது. அந்த இளைஞர் அணி மாநாட்டுல அங்க இருந்தவர்கள், அது பேரே இளைஞர் அணி, இளைஞர்களை ஒரு இடத்துல கூட்டி வச்சு 7 பெண்களை அரை குறையான ஆடைகளோடு ஆட வச்சான். பார்த்திருப்பீங்க. அப்பா இந்த பக்கம் உட்கார்ந்து பார்த்தாரு, மகன் இந்த பக்கம் உட்கார்ந்து பார்த்தான். இது நடந்ததா இல்லையா? பின்னாடி கலைஞர் உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாரு, இந்த பக்கம் ஸ்டாலின், அதுக்கு கீழே அவங்க மகன், அவங்க உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் Naam Tamilar கட்சி என்பது இதோ மேடையில் பார்க்கிறீர்கள், எது ஒன்றும் தெரியாமல் ஒரு குடும்ப பெண்ணா இருந்த எங்களை இன்றைக்கு அரசியல் களத்தில் அரசியல் படுத்தி பேச வைக்கிறார்கள் என்றால் அது Naam Tamilar கட்சி மட்டும்தான், அது மட்டும்தான் செய்யும். ஏன்னா நாங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர் அப்படியானவர், அவருக்கு கிடைத்த தம்பி அப்படியானவர், எங்களுக்கு கிடைத்த அண்ணன் அப்படியானவர் என்பதனால அன்பு உறவுகளே, உங்களுடைய தன்மானத்தை இழந்து, அதுவும் முக்கியமா பெண்கள் உங்களுடைய தன்மானத்தை இழந்து கை நீட்டி அவரிடம் பிச்சை கேட்காதீர்கள். தயவு செஞ்சு கேட்காதீங்க. உங்களுடைய கணவரே ஒரு சேலை வாங்கிட்டு வந்து இந்த எலெக்ஷன்ல நம்ம தலைவருக்கு போட்டுருன்னு சொல்லுவாரு, வாங்கிடாதீங்க. நீ தானே எனக்கு கணவன், நீ வாங்கி கூட நான் கட்டிக்கிறேன், உன் தலைவனுக்கு நான் ஏன் ஓட்டு போடணும் என்று நீங்க கேட்கணும். வாங்கிடாதீங்க, தன்மானத்தை இழந்து விடாதீர்கள். இலக்கு ஒன்றுதான், அது நம் இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். Naam Tamilar.
அடுத்ததாக இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்ஹான் அவர்கள்.